ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு நண்பர் திடீர்னு வந்துட்டு அவர் லைஃப்ல அனைத்தையும் நான் இழந்துட்டேம்மா, தெருவுக்கு வந்துட்டேன், நான் மட்டும்தான் மிச்சம் இருக்கேன், இனிமே என் வாழ்க்கையில என்ன இருக்கு அப்படின்னு என்னை பார்த்து கேட்குறாரு. அது மாதிரி தருணத்துல அவருக்காக எழுதினிய ஒரு தன்னம்பிக்கை ஊட்டும் கவிதை உங்களுக்காகவும் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். நண்பா, நிரந்தரமற்ற வாழ்க்கையில் நிரந்தரமில்லா மனிதர்கள், காட்டாறு போல கவலைகள் துரத்துகின்றதா? தோல்விகள் உயிரோடு தோண்டி புதைக்கின்றதா? துரோகங்கள் துள்ளி விளையாடுகின்றதா? ஒன்றை நினைவில் வைத்துக்கொள், இந்த உலகத்தில் உனக்கானது என்று எதுவுமே இல்லை. உனக்கானது எது தெரியுமா? உன்னுடைய காயங்கள், உன்னுடைய கஷ்டங்கள், உன்னுடைய கண்ணீர், உன்னுடைய தோல்வி, உன்னுடைய வெற்றி. இவை அனைத்தும் மற்றவர்களால் உனக்கு கிடைக்க பெறவும் இல்லை, நடக்க பெறவும் இல்லை. உன்னால் உனக்கு கிடைக்க பெற்றது இவை அனைத்தும். உடைத்து எறி அந்த ஒற்றை வரியை. இந்த உலகமே சொன்னாலும் உன் நம்பிக்கையால் உடைத்து எறி அந்த ஒற்றை வரியை. நீ ஒன்னுத்துக்கும் ஆக மாட்ட. இந்த உலகமே சொன்னாலும் உடைத்து எறி அந்த ஒற்றை வரியை உன் நம்பிக்கையால். அனைத்தையும் இழந்தேன், தெருகோடியில் வந்தேன் என நீ துவளும் நேரம் துவங்கியது உன் வாழ்க்கை. தெருகோடியில் அல்ல, பல கோடியை பார்க்க போகும் அனுபவசாலியாக, வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் அதை சமாளிக்கும் திறன் கொண்ட மனிதனாக. நண்பா, இந்த வாழ்க்கையில் நீ மட்டுமே நிரந்தரம் நண்பா. இந்த வாழ்க்கையில் நீ மட்டுமே உனக்கு கடைசி வரைக்கும் நிரந்தரம் நண்பா. நன்றி.